நான் உங்கள் Rajabaron. Follow my Instagram ID Rajabaron. Subscribe my channel, support my channel, like the bell button. Think yourself big. நான் வந்து இந்த வசனம் வந்து நம்மளுடைய சிக்னேச்சர். ஓகே, ரொம்ப நாளாச்சு இல்ல இந்த திங்க் your self big அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி. திங்க் your self big, நீ உன்னை உயர்வா திங்க் பண்ணு. உன்னால ஒரு விஷயத்தை நீ வந்து ஒரு பெரிய விஷயத்தை செய்யணும் அப்படின்னா உன்னை நீ சிறியவனா நினைச்ச அப்படின்னா உன்னால பெரிய விஷயங்களை செய்ய முடியாது. ஸோ உன்னை நீ எப்பவுமே பெரிய விஷயங்களை செய்யறதுக்கு உன்னை நீ பெரியவனாவே திங்க் பண்ணு. அதுக்காக தவறான விஷயத்தை திங்க் பண்ணக்கூடாது. சின்ன பசங்க பெரிய விஷயங்களை செய்யறதுக்கு தன்னை பெரியவனா திங்க் பண்ணிக்கிட்டு அந்த தவறான விஷயங்களை செய்யக்கூடாது. ஓகேவா? இது நான் யாருக்கு சொல்றேன்? நல்ல விஷயங்களை செய்யறது. ஓகேவா? வாழ்க்கையில முன்னேறதுக்கான விஷயங்களை செய்யறது. அதுக்காக நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்கும். வேற மாதிரி தவறான விஷயங்களை செய்யறதுக்கு தன்னை பெரியவனா திங்க் பண்ணிடக்கூடாது. அந்த பெரியவங்க இல்லை. இது சிம்பிள்பா. ஒரு 20 கிலோ வெயிட் அடிக்கணும். நான் வந்து ஒரு 40 கிலோ தான் இருக்கிறேன். நான் 40 கிலோ தான் இருக்கிறேன். நான் எப்படி 20 கிலோ அடிச்சுக்குவேன்? முடியாது. அதனால நான் வேற 5 கிலோலேயே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன்னு அந்த 5 கிலோவிலே நாள் ஃபுல்லா வருஷம் ஃபுல்லா கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா எப்பவுமே நீ 20 கிலோவை தொடமாட்ட. எப்பவுமே 20 கிலோவை இந்த என்ன சொல்றது, எப்பவுமே நீ 20 கிலோவை தொடமாட்ட. எப்பவுமே நீ அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சியை அடைய மாட்ட. இதுதான் விஷயம். ஏன்னா இப்போ ஒரு மசிலை நம்ம வந்து பில்டப் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்த லெவலுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வெயிட் இன்க்ரீஸ் பண்ணணும், ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணணும், ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணணும். அதுக்கேற்ப ஃபுட்டு நம்ம அப்சர்வேஷன் அதிகமாகும், மசில் பில்டப் ஆகும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதே தான் லைஃப்லயுமே நீ ஒரு கோலை அடையணும் அப்படின்னா ஒரே இடத்துல தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன்னா நடக்காது. அடுத்த லெவலுக்கு நீ எப்போ வந்து ட்ரை பண்றியோ அப்பந்தான் உன்னால அடுத்த லெவலை அடைய முடியும். அதுக்கு நீ உன்னைய சிறியவனாவே என்னால முடியாது, என்னால கழியாது, என்னுடைய கெப்பாசிட்டி இவ்வளவுதான் திங்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா உன்னால வாழ்க்கையிலையும் முன்னேற முடியாது, சேம் ஸ்போர்ட்ஸ்லயும் முன்னேற முடியாது, சேம் மசிலையும் அடுத்த லெவலுக்கு பில்டப் பண்ண முடியாது. இதுதான் விஷயம். அதனாலதான் நம்மளுடைய சிக்னேச்சரா நான் சொல்றது திங்க் your self big கண்ணா அப்படின்னு. ஓகேவா? இப்போ இன்னைக்கு வந்து இந்த டாபிக் எதனால ஆரம்பிச்சுன்னா, இதை ஆரம்பிச்சதுக்கு காரணம் வந்து ஜெகன். ஓகே, ஜெகன் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம ஜிம்ல ரொம்ப நாளா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்கிறான். முதல்ல அவனை கொஞ்சம் நல்லா காட்டு. எதுக்காக காட்டுறேங்கிறத இப்ப சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு வந்த உடனே ஜிம் ஜெகன் சொன்ன விஷயம், நான் வந்து என்னுடைய டயட் பிளானை பத்தி சொல்லிட்டு இருந்தேன். என்னுடைய டயட் பிளான் வந்து ரொம்ப சிம்பிள். நான் கிட்டத்தட்ட ஒரு 3-4 வாரத்துக்கு முன்னாடி வெளியில ஊர்லாம் சுத்திட்டு எடுத்து வந்து உடம்பு பாதிக்கு பாதி ஆகி டவுன் ஆகி, நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, மாசம் உடம்பு டல்லாகி போச்சு டல்லாகி போச்சுன்னு. இப்போ 3 வாரம் ஹெவியான ப்ராக்டிஸ், நல்ல டயட், மீண்டு வந்தாச்சு. ஓகே, Think your self big. இதுக்கு எனக்கு கை கொடுக்குறது அதுதான். முதல் ஒரு வாரம் லைட் ஒர்க் அவுட், அடுத்த வாரத்துல இருந்து இன்னும் அதிகம் உடம்புல வலியை தாங்கு, ஒன்னால முடியும், அடுத்து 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 அட்டி. இன்னைக்கு வந்தாச்சு. Think your self big. இதே தான் வந்து ஜெகனுக்கும் இதே தான் நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்ப நான் கொடுக்குற டயட் பிளான், இப்ப சிலர் டக்குன்னு சொல்லுவான், நீங்க மெடிசனை போட்டு குத்து குத்துன்னு குத்திருப்பீங்க, யாரு மெடிசன்லாம் குத்துன உடனே ஹல்க் மாதிரி ஏற எந்த மெடிசனும் கண்டுபிடிக்கப்படவில்லை. ஓகேவா? நீ கொடுக்குற ஹெவி வெறித்தனமான ஹார்ட் ஒர்க்கு, டயட்டு, டிசிப்ளின், அது கூட இந்த ஹார்மோன்ஸ் வந்து பூஸ்ட். மற்றபடி ஹார்மோன்ஸ் நீ கொடுத்துட்டு ஒர்க் அவுட் போடாம சும்மா இருந்தேன்னா செத்து தான் போவியே தவிர உடம்பெல்லாம் ஏறாது. இல்ல ஹார்மோன்ஸை கொடுத்துட்டு லைட் ஒர்க் அவுட் தான் போடுவேன், உடம்பு புடச்சிட்டு வந்துருமான்னா வராது, ஒன்றும் நடக்காது. உள்ள உள்ள கிட்னி கிட்னி தான் சட்னி ஆகி போயிடும். இப்போ நம்ம அதை யூஸ் பண்ணோம் யூஸ் பண்ணலாங்கிறத பேச வரல, நீங்க சொல்ல வருவீங்கல்ல, அதுக்காக நான் சொல்றேன். ஓகே, அதை விட்டுறலாம். இப்போ நம்ம டாபிக் வந்துடலாம். இப்போ நான் இதை சொல்லும்போது ஜெகன் உடனே சொன்னா, என்னுடைய டயட் பிளான் ரொம்ப சிம்பிள். காலையில மியூஸ்லி, ஓட்ஸு, மில்க்கு, லஞ்சுக்கு வந்து கொஞ்சமா ரைஸு, அது கூட வந்து சிக்கனு, அதுக்கப்புறம் நைட்டு வந்து ஃபுட் எடுத்துக்கவே மாட்டேன். இடையில எதுவும் பெருசா லோடே பண்ண மாட்டேன். எதுக்காக அப்படின்னா என் மசிலை வந்து நான் எப்பவுமே லீன் அண்ட் ஹார்ட், அது எப்படி சொல்றது, ஒரு ஷெட்டட் மசிலாவே எப்பவும் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அப்படியே மெயின்டைன் ஒரு இவ்வளவுதான் ஃபுட்டு, இதுக்கு மேல கொடுக்குற கிடையாது. இதுல கலோரி டெபிசிட்ஸ்லாம் பாக்குறது இல்லை. இந்த ஃபுட்டு எனக்கு போதுமானது, இதுல கிடைக்கிற ப்ரோட்டீன் எனக்கு போதுமானது, இப்படிதான் நான் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ இதை சொல்லும்போது அவன் என்ன சொன்னான், மாஸ்டர் இவ்வளவு தான் கொடுக்குறீங்க, உங்க மசில் வந்து டப்புன்னு ரெடி ஆயிட்டு, நான் எவ்வளவு ஃபுட்டு கொடுக்குறேன் தெரியுமா, என் உடம்பு ரெடியே ஆக மாட்டேங்குது, என் உடம்பு அப்படியே இருக்குது அப்படின்னு வந்து ஜெகன் சொன்னான். ஜெகன் மட்டும் இல்ல, ஜெகனை போலதான் மேக்சிமம் நம்ம பசங்க சொல்றாங்க, எனக்கு மட்டும் ஏறவே மாட்டேங்குது, எனக்கு மட்டும் ஏறவே மாட்டேங்குது. பட் அதுக்கு நான் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது ஒர்க் அவுட் இன்னைக்கு வந்து எங்க கூட ஒர்க் அவுட் பண்றான். அப்ப நான் கூப்பிட்டு சொன்னேன், இன்னைக்கு பாருங்க, எதுக்காக அவனை காட்டினேன்னா எவ்வளவு வேர்த்திருக்கு பாருங்க. ஜிம்முக்கு வந்து இது நாள் வரைக்கும் ஒரு வருஷத்துல இவனுக்கு வந்து ஒரு 2 நாளோ 3 நாள் தான் உடம்பு வியர்த்திருக்கும். கேட்டா சொல்லுவான் எனக்கு வியர்வையே வராதுன்னு சொல்லுவான். இன்னைக்கு எங்க கூட work out heavy intense work out போட்டிருக்கா, வியர்த்திருக்கு. அப்போ விஷயம் என்ன, ஒரு வருஷத்துல அவன் மொத்தத்துல ஒழுங்கா அவன் மசிலுக்கு ஒர்க் அவுட் போட்டதே இந்த 2 நாள் தான். 2 நாள் ஒர்க் அவுட் போட்டு என் மசில் அடுத்த லெவலுக்கு பில்டப் ஆகலன்னு சொல்றதுல என்ன இது இருக்கு? ஒழுங்கா நீ ஒர்க் அவுட் பண்ண, வெறித்தனமா நீ ஒர்க் அவுட் பண்ண, நல்லா ஃபோக்கஸ் பண்ண. இப்ப நான் வந்து 3 வாரம் டல்லாகி அடுத்த வாரத்துல டக்குன்னு மசில பிடிக்கிறேன்னா என்ன காரணம்? ஃபோக்கஸ், வெறித்தனமான ஒர்க் அவுட், அந்த ஃபோக்கஸ், மசிலுக்கு ஃபோக்கஸ் கொடுத்து கொண்டு வர்றது. இன்னைக்கு தான் அவன் ஃபோக்கஸே கொடுத்துருக்கான் அவன் மசிலுக்கு, அதனாலதான் பூஸ்ட் ஆயிருக்கு, அதனாலதான் என்ன ஆயிருக்கு, ஸ்வெட்டே ஆயிருக்கு. அப்போ நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. முதல்ல ஸ்டாமினா, ஸ்ட்ரென்த்து, மசில் பில்டப், இது எல்லாத்தையும் இன்க்ரீஸ் பண்ணணும்னா நீ அடுத்த லெவலுக்கு உன்னைய பூஸ்ட் பண்ணா மட்டும்தான் நடக்கும். உதாரணம் எடுத்துக்க, இப்ப ஸ்டாமினா உன் உடம்புல இன்க்ரீஸ் பண்ணணும்னா உன்னுடைய கெப்பாசிட்டி 5 கிலோமீட்டர் உன்னால ஓட முடியும்னா, எப்ப நீ 6 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு உன்னை நீ புஷ் பண்றியோ லெவல் அப் பண்றியோ, எப்ப ட்ரை பண்றியோ, அப்பந்தான் உன் ஸ்டாமினா அடுத்த லெவலுக்கு பூஸ்ட் ஆகும். சேம் ஸ்ட்ரென்த்தும் எப்ப நீ 20 கிலோ அடிக்கிறதுல இருந்து 25 கிலோ அடிக்கலாம்னு ட்ரை பண்றியோ, எப்ப நீ 25 கிலோ அடிக்கிறதுக்கு எத்தனைக்கிறியோ அடுத்த லெவலுக்கு ட்ரை பண்றியோ, அப்பந்தான் உன் ஸ்ட்ரென்த் அடுத்த லெவலுக்கு பூஸ்ட் ஆகும். That same உன் மசில அடுத்த லெவலுக்கு நீ ஹியூஜ் பண்ணணும் அப்படின்னா இப்போ பண்ணிக்கிட்டு இருக்க ஒர்க் அவுட்ல இருந்து அதை அதிகப்படியான அடுத்த லெவலுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி அடிக்கும் போதுதான் நடக்கும். சும்மா நானும் வந்தேன் எல்லா மசிலுக்கும் ஒர்க் அவுட் சும்மா போட்டேன், சும்மா போனோம்னா எத்தனை வருஷம் ஆனாலும் சரி மசில் பில்டப் ஆகுமா? ஆகாது. இங்க 1-2 பேர் ஹோம் ஒர்க் அவுட்லயே நான் மசிலை பில்டப் பண்ணி அப்படி வந்துருவேன் இப்படி வந்துருவேன்னு சொல்றாங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க, அது அவங்களுக்கு இறைவன் கொடுத்த ஜெனட்டிக். இயற்கையாவே அவன் ஒர்க் அவுட் பண்ணாலும் சரி பண்ணாட்டாலும் சரி செஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும், அப்டாமன் கொஞ்சம் நல்லா இருக்கும். அவன் வீட்லயே லைட்டா ஒர்க் அவுட் பண்ணுவான், அதுவும் போக ஜிம்லயும் லைட்டா ஒர்க் அவுட் பண்ணிட்டு வந்துன்னா அவங்கள்ட்ட ஜிம் ஒர்க் அவுட் வேண்டாம் ஹோம் ஒர்க் அவுட் பண்ணுங்கன்னு சொல்லுவான். அதை நம்பிக்கிட்டு எனக்கு வரல வரலன்னா நடக்காது. மேக்சிமம் பசங்க இப்ப ஜெகனே எடுத்துக்கோங்க, இவன் பண்ற தப்புல பெரிய தப்பு என்ன தெரியுமா? நல்லா ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டே இருப்பான், கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா தான் ரிசல்ட் வரும். என்ன பண்ணுவான், ஒரு 3 மாசம் பார்ப்பான், அதுக்கப்புறம் ஐய நமக்கு வரவே இல்லை போதும்டா இதோட ஸ்டாப் பண்ணி போன்னு சொல்லிட்டு ரெஸ்ட் விட்டுருவான். மறுபடியும் என்னைக்கா ஒரு நாள் எவனாவது கிண்டல் அடிச்சாலோ இல்ல எவனாவது ஒர்க் அவுட் பண்ணதை பார்த்தாலோ இல்ல எவன் ஏதாவது படத்தை பார்த்தாலோ மறுபடியும் ஜிம்முக்கு போவான்டா ஒர்க் அவுட் பண்ணுவான்டான்னு வருவான். மறுபடியும் 3 மாசம் ஒர்க் அவுட் பண்ணுவான். அப்பவும் இதே மாதிரி கான்சென்ட்ரேட் பண்ணி வேர்க்க விறுவிறுப்பா பண்ணுவானான்னு கேட்டா கிடையாது. அதான் சொல்றான்ல ஒரே டைலாக், எனக்கு வேர்க்கவே செய்யாது. அப்ப இன்னைக்கு எப்படி வேர்த்துச்சு? புரியுதா? இப்ப என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் பிகினிங்ல ஒர்க் அவுட் ஆரம்பிச்ச டைம் இவனை மாதிரி தான் இருந்தேன். இவனை மாதிரி இருக்கும்போது எனக்குமே மசில் பில்டப்பே ஆகாது. என்னென்னலாமோ பண்ணியாச்சு, மாஸ்டர் சொன்னான்னு சொல்லிட்டு அந்த சப்ளிமெண்ட் எடுத்தாச்சு, இந்த சப்ளிமெண்ட் எடுத்தாச்சு, உடனே பூஸ்டப் ஆகி வந்துருதா? வரல. ஆனா நான் விடவே இல்லை. என்ன ஆனாலும் சரிடா, எத்தியம் ஆகணும், விடக்கூடாது. ஒரு வருஷம் ஆனாலும் சரி, 2 வருஷம் ஆனாலும் சரி, இந்த வர்றது வரைக்கும் விடக்கூடாதுன்னு கண்டினியூட்டி, அதுக்கப்புறம் ஃபோக்கஸ், அதுக்கப்புறம் அடுத்த லெவலுக்கு புஷ் பண்றது. நம்மள வந்துடணும் வந்துடணும் வந்துடணும், எப்போ வரும் எப்போ வரும் எப்போ வரும் தைக்கா தாகம். இந்த தாகத்தினாலதான் கொஞ்சம் கொஞ்சமா பில்டப் ஆகி இன்னைக்கு உங்க முன்னாடி இப்படி நிக்கிறேன். ஸோ இவனும் இதை மாதிரி நிக்க முடியுமான்னா சாதாரண விஷயம்தான். ஃபோக்கஸ் பண்ணணும், ஃபோக்கஸ் பண்ணணும், ஃபோக்கஸ் பண்ணணும். அதை விட முக்கியமா திங்க் your self big. உன்னை நீ உயர்வா திங்க் பண்ணணும். என்னால 10 கிலோ தான் போட முடியும்ட்டு கடைசி வர 10 கிலோவே அடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா அடுத்த லெவலுக்கு உன்னால புஷ் பண்ண முடியாது. உன் மசிலும் அடுத்த லெவலுக்கு இன்க்ரீஸ், அடுத்த லெவலுக்கு பூஸ்ட் ஆகாது, உன் ஸ்டெமினாவும் அடுத்த லெவலுக்கு பூஸ்ட் ஆகாது, உன் ஸ்ட்ரென்த் அடுத்த லெவலுக்கு பூஸ்ட் ஆகாது. ஸோ லெவலப் பண்ணுங்க, திங்க் your self big. உன்னை நீ பெருசா திங்க் பண்ணு.
கண்ணாடி முன்னாடி உனக்கு இருக்கிற இந்த சின்ன உருவத்தை பார்க்காத, நீ எப்படி வரணும்னு நினைக்கிறியோ அந்த உருவத்தை பாரு. இந்த உருவம் வரணும் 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 வரணும். அது வர்றது வரைக்கும் அடி, அது வர்றது வரைக்கும் பண்ணு. அது இருந்தா நீ எப்படி ஒர்க் அவுட் பண்ணுவியோ அந்த மாதிரி மசில் இருந்தா நீ எப்படி ஒர்க் அவுட் பண்ணுவியோ அப்படி ஒர்க் அவுட் பண்ணு, உன் மசில் கம்பல்சரி வரும். இதுக்கு நான் என்னென்ன ஃபுட், அந்த ஃபுட், இந்த ஃபுட்லாம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணு. உன் மசிலுக்கு தேவையான ஃபுட்டை உன் உடம்பே கேட்கும். முடிஞ்சதை கொடு. ஓகே, முடிஞ்சதை கொடு. இதை கொடுத்தாதான் எள்ளு தின்னா எள்ளளவு பசி தீருண்டாங்க. நான் உன்னால என்ன முடியுமோ அதை கொடு, வரும். அதுக்கு பிறகு மாணவன் தயாரானால் ஆசிரியர் வருவாங்க மாதிரி முதல் நீ ரெடி ஆகு, அப்புறம் ஒவ்வொன்றா நடக்கும். ஓகேவா? உன்னுடைய கோலை முதல் செட் பண்ணு. கோலே செட் பண்ணாம வந்தா வரும் வராட்டா போட்டு அப்படின்னு இருந்தேன்னா என்னைக்குமே வராது. கோலை முழுசா செட் பண்ணா நடக்கும். இது வெறும் பில்டப்புக்கு மட்டும் கிடையாது, மசில் பில்டப்புக்கு மட்டும் கிடையாது, உன் லைஃப்ல எல்லா விஷயங்களுக்கு தான். நீ தயாராகு, உனக்கு தேவையான எல்லாம் உன்னைய வந்து சேரும். ஓகே, பாய். நான் உங்கள் Rajabaron.